பிரான்சிலிருந்து பிரித்தானியா நோக்கி வந்த படகொன்று கவிழ்ந்ததில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளார்கள். எண்பது வயதுடைய முதியவர் ஒருவரை கொலை செய்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஐந்து சிறுவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நிதி நெருக்கடி காரணமாக பல்வேறு நலத்திட்டங்களை அரசாங்கம் கைவிடுகிறது. பிரான்சில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பரா ஒலிம்பிக்ஸ் போட்டியில் பிரித்தானியாவைச் சேர்ந்த கர்ப்பிணி பெண் ஒருவர் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் முக்கியமான கேள்வியொன்றை கேட்டுள்ளார். இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்கள் உள்ளன. அத்துடன் தமிழடியான் யூகே யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிரான்சிலிருந்து பிரித்தானியா நோக்கி வந்து கொண்டிருந்த படகு ஒன்று நடுக்கடலில் கவிழ்ந்ததில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளார்கள். மேலும் பலர் பாதிக்கப்பட்டு இப்பொழுது அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் இன்று செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பது மணியளவில் நடந்திருக்குது. பிரான்சின் நகரமாகிய பூலோன் சுமேர் அந்த நகரத்திலிருந்து பிரித்தானியா நோக்கி ஒரு படகுல வந்து கிட்டத்தட்ட நூறு பேர் வந்திருக்கின்றார்கள். ஒரு சிறிய படகொன்றில் அளவுக்கு அதிகமான ஆட்களை ஏற்றி கொண்டு வந்ததால அந்த படகு வந்து பாரம் தாங்காமல் கடலுக்குள் கவிழ்ந்ததில் வந்து பன்னிரண்டு பேர் இதுவரை உயிரிழந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் உயிருடன் மீட்கப்பட்டு ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்டு இப்பொழுது அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு இப்பொழுது பல்வேறு மருத்துவமனைகளுக்கு அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக பிரான்சினுடைய கடற்கரை நகரமாகிய பூலோன் சுமேர் அந்த கடற்கரை நகரத்தில் வந்து ஒரு அவசர மருத்துவ முகாம் ஒன்று உடனடியாக அமைக்கப்பட்டு அதில் வச்சு உடனடி சிகிச்சைகள் வழங்கப்பட்டு இப்பொழுது மருத்துவமனைகளுக்கு அவர்கள் மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த படகுல இருந்ததாக சொல்லப்படுது. எனவே சிறிய அளவிலான ஒரு படகுல வந்து இவ்வளவு பேரை ஏற்றி கொண்டு வந்ததுதான் படகு கவிழ்ந்ததுக்கான காரணம் என்று சொல்லி சொல்லப்படுது. உங்களுக்கு தெரியும், பிரான்ஸ்ல இருந்து தொடர்ச்சியாக படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்கு வந்து கொண்டே இருக்கின்றார்கள். இதுல வந்து இதற்கு முன்னரும் கூட நிறைய படகுகள் கவிழ்ந்து அதிலே நிறைய பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் கூட இவ்வாறு வருபவர்களுடைய எண்ணிக்கை குறைந்த பாடில்லை. அந்த வகையில் அண்மை காலத்தில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான பெரிய சம்பவமாக இன்றைய சம்பவம் பார்க்கப்படுகின்றது. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் கடலுக்குள்ள மூழ்கி கடல் தண்ணியை குடிச்சு ஒருவித மயக்க நிலையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது அவர்களுக்கான சிகிச்சைகள் வேகமாக நடைபெற்று வருகின்றன. எண்பது வயதுடைய முதியவர் ஒருவரை கொலை செய்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஐந்து சிறுவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா லெஸ்டர்ஷயர் அந்த பகுதியில தான் நடந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஒரு சிறிய நகரமாகிய புரோஸ்டோன் என்ற ஒரு நகரத்துல நடந்திருக்கு.
ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ஆறு மணி போல அங்கே இருக்கக்கூடிய பிராங்க்லின் பார்க் என்று சொல்லப்படுற ஒரு பூங்கால வந்து ஒரு எண்பது வயது முதியவர் தன்னுடைய வளர்ப்பு நாயையும் கூட்டிக் கொண்டு வாக்கிங் போயிருக்கிறார். அவர் வந்து ஒரு காட்டு பகுதியால் அந்த பூங்கால இருக்கிற ஒரு மரங்கள் அடர்ந்த ஒரு பகுதியால் போய்கொண்டிருக்கக்குள்ள ஒரு ஐந்து சிறுவர்கள் என்ன செய்திருக்கணும் என்று சொன்னால் அந்த முதியவர் மேல தாக்குதல் நடத்தியிருக்கணும். மிக மோசமாக அவரை கீழே தள்ளி விழுத்தி அவர் மீது கடுமையான முறையில வந்து தாக்குதலை மேற்கொண்டு அவருக்கு பலத்த காயம் ஏற்படுது. அந்த ஐந்து சிறுவர்களுக்கும் உரிய வயசு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ரெண்டு பேருக்கு வந்து பதினாலு வயசு, ஒரு சிறுவனுக்கும் ஒரு சிறுமிக்கும் வந்து பதினாலு வயசு, ஏனைய இரண்டு சிறுமிகளுக்கும் இன்னும் ஒரு சிறுவனுக்கும் வந்து பன்னிரெண்டு வயசு. ஆக மொத்தம் மூன்று சிறுமிகளும் இரண்டு சிறுவர்களும் சேர்ந்து செய்த செயல்தான் இது. எனவே அவர்கள் இப்பொழுது போலீசாரால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த முதியவரை தள்ளி விழுத்தி அவர் மேல தாக்குதல் நடத்தி அவர் உடனடியாக வந்து ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டவர். இருந்தாலுமே கூட சிகிச்சை பலனளிக்காமல் நேற்று திங்கட்கிழமை இரவு வந்து அவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த தாக்குதலுக்கு வந்து என்ன காரணம் என்று தெரியல. அதோட ஒரு எண்பது வயது முதியவரை ஐந்து சிறுவர்கள் சேர்ந்து தாக்குதல் நடத்தினது. அந்த ஐந்து சிறுவர்களுக்குமே பதினைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள். இப்படியான ஒரு சம்பவம் நடந்தது வந்து மிகுந்த ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இப்ப அண்மை காலமாக யூகேல நடந்து கொண்டு வர நிறைய வன்முறை சம்பவங்களை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாமே வந்து பதினெட்டு வயதுக்கு குறைந்தவர்களால் தான் இது செய்யப்பட்டு கொண்டே வருது. நிறைய சிறுவர்கள் வந்து இது சம்பந்தமாக போலீசாரால் விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். ஏன் பதினெட்டு வயதுக்கு குறைந்த சிறுவர்கள் இப்படியான வன்முறை பாதையை நோக்கி செல்கிறார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே இந்த ஒரு சம்பவம் மிகுந்த ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடுமையான நிதி நெருக்கடி காரணமாக பல முக்கியமான திட்டங்களை கைவிடுவதென அரசாங்கம் முடிவெடுத்திருக்கிறது. இதற்கான முக்கியமான காரணம் அரசாங்கத்தினுடைய திரைச்சேரியில் போதிய அளவு நிதி இல்லை என்று சொல்லி சொல்லப்படுது. என்னென்ன திட்டங்கள் எல்லாம் இப்படி கைவிடப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, முதல்ல வந்து நாற்பது மருத்துவமனைகள், யூகே முழுவதும் நாற்பது புதிய மருத்துவமனைகள் கட்டுற ஒரு திட்டத்தை வந்து ஏற்கனவே அரசாங்கம் அதற்கு திட்டமிட்டிருந்தது. ஆனால் போதிய அளவு நிதி இல்லாத காரணத்தால இந்த நாற்பது புதிய மருத்துவமனைகளை கட்டுகின்ற முயற்சியை இப்பொழுது அரசாங்கம் கைவிட்டிருக்கின்றது. அதே போல ஏராளமான வீதிகள், புதிய வீதிகள் அமைத்தல் மற்றும் ஏற்கனவே இருக்கின்ற வீதிகள் குன்றும் குழியுமாக இருக்கின்ற வீதிகளை புனரமைத்தல் போன்ற பல திட்டங்களையும் அரசாங்கம் கைவிட்டுள்ளது. அதே போல புகையிரத திட்டங்கள், புதிய புகையிரத பாதைகளை அமைத்தல், புதிய புகையிரதங்களை உருவாக்குதல் போன்ற திட்டங்கள் எல்லாத்தையும் வந்து அரசாங்கம் இப்பொழுது கைவிட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே வேளையில் நிதி நெருக்கடி காரணமாக விண்டர் ஃபியூவலையும் வந்து அரசாங்கம் இப்பொழுது நிறுத்தம் செய்திருக்கின்றது. எனவே அரசாங்கம் இப்பொழுது கடுமையான நிதி நெருக்கடியில் இருப்பதன் காரணமாக இது போன்ற பல்வேறு திட்டங்களை அவர்கள் கைவிடுவதாக அறிவித்திருக்குது. அதே வேளையில வந்து இன்னும் ஒரு முக்கியமான தகவலும் வெளியாகி இருக்குது. உங்களுக்கு தெரியும், அரசாங்கம் வந்து இப்போ ஒரு ஒரு மாசமாகவே சொல்லி கொண்டிருக்குது என்னென்று சொன்னா, அரசாங்கத்தினுடைய பொது நிதியம் இருக்குத்தானே, அதுல வந்து இருபத்தி ரெண்டு பில்லியன் பவுண்ட்ஸ் வந்து இல்லை என்று சொல்லி, அதாவது முதல் இருந்த கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் வந்து தவறான முறையில காசை செலவழிச்சதன் காரணமாக இருபத்தி ரெண்டு பில்லியனுக்கு என்ன நடந்தது என்றே தெரியல என்று சொல்லி அரசாங்கம் இப்போ ஒரு ஒரு மாசமா சொல்லி கொண்டு வருது. ஆனா அந்த தொகை வந்து இருபத்தி ரெண்டு பில்லியன் இல்லை என்று சொல்லியும் அதை விடவும் அதிகமாக இருக்கும் என்று சொல்லியும் இப்பொழுது அரசாங்க வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பிரான்சில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பரா ஒலிம்பிக்ஸ் போட்டியில் பிரித்தானியாவைச் சேர்ந்த பெண் ஒருவர், கர்ப்பிணி பெண் ஒருவர் தங்கப்பதக்கத்தை வென்று சாதனை படைத்திருக்கின்றார். அதாவது அம்பு எய்தல் போட்டியில் பங்கு பெற்றிய அம்பு எய்யும் வீராங்கனையாகிய அந்த பெண்மணி, அவருக்கு வயசு வந்து முப்பத்தி ஒன்று. இந்த பெண்மணி வந்து தங்கப்பதக்கத்தை வென்று பிரித்தானியாவுக்கு பெருமை சேர்த்திருக்கின்றார். முப்பத்தொரு வயதுடைய ஜோடி கிரீனம் என்று சொல்லப்படுற இந்த வீராங்கனை வந்து இப்பொழுது கருத்தரித்திருக்கின்றார். இருந்த போதிலும் கூட அந்த அம்பு எய்தல் போட்டியில் தான் திறமையுடனும் நம்பிக்கையுடனும் கலந்து கொண்டதாக அவர் குறிப்பிடுகின்றார். அவர் தன்னுடைய பயிற்றுவிப்பாளரிடம் தான் கர்ப்பிணியாக இருப்பதை தெரிவித்த போதிலும் கூட அவர் பயிற்றுவிப்பாளர் வழங்கிய அந்த நம்பிக்கையினுடைய அடிப்படையிலும் தன்னுடைய தன்னம்பிக்கையினுடைய அடிப்படையிலும் இந்த போட்டியில் தான் கலந்து கொண்டதாகவும் இப்பொழுது தங்கப் பதக்கத்தை வென்று பிரித்தானியாவுக்கு பெருமை சேர்த்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே வேளையில பார்த்தீங்கன்னு சொன்னா முப்பத்தொரு வயதுடைய ஜோடி கிரீனம் வந்து வேல்ஸ்ல பிறந்தவா. இருந்த போதிலும் அவ தற்போது வசிக்கிற இடம் வந்து பிரித்தானியாவில் தமிழ் மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் ஒன்றாகிய குரோலி பகுதியில் தான் தற்போது இந்த வீராங்கனை வசித்து வருகின்றார். பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்கள் பாராளுமன்றத்திலே முக்கியமான கேள்வி ஒன்றை கேட்டிருக்கின்றார். அதாவது உங்களுக்கு தெரியும், பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்கள் ஸ்ட்ராட்ஃபர்ட் அண்ட் போ இந்த பகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர். அதோட உங்களுக்கு தெரியும், லண்டன் நகரமும் குறிப்பாக ஸ்ட்ராட்ஃபர்ட் நகரமும் தான் ஏராளமான சர்வதேச நிறுவனங்களுடைய, சர்வதேச வர்த்தக நிறுவனங்களுடைய தலைமையகங்கள் இருக்கிற இடம். யூரோப்பிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டன்ல தான் நிறைய ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. அதிலேயும் வந்து ஸ்ட்ராட்ஃபர்ட் பகுதியில் வந்து நிறைய ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. எனவே இந்த பகுதியினுடைய அபிவிருத்திக்கு, பொருளாதார வளர்ச்சிக்கு அரசாங்கம் என்ன விதமான திட்டத்தை வைத்திருக்கிறது என பாராளுமன்றத்திலே கேள்வி கேட்டார் பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்கள். உமா குமரன் அவர்களுடைய கேள்விக்கு நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் தெளிவான நீண்டதொரு பதிலை வழங்கியிருந்தார். அவர் தன்னுடைய பதிலை ஆரம்பிக்கின்ற போது என்னுடைய மதிப்புக்குரிய நண்பர், ஒனரபிள் ஃப்ரெண்ட் என்று தான் பதில் சொல்ல ஆரம்பிச்சவா. அதை கேட்க நல்லா இருந்தது. பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்களை தன்னுடைய ஃப்ரெண்ட் என்று சொல்லி நிதியமைச்சர் விழித்துத்தான் அந்த பதிலை சொல்ல ஆரம்பிச்சவா. நிதியமைச்சர் வழங்கின பதில் என்னென்று சொன்னா, லண்டன் நகரத்தினுடைய வளர்ச்சி, குறிப்பாக ஸ்ட்ராட்ஃபர்ட் நகரத்தினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு முக்கியமானது என்பதை நான் நன்கு உணர்ந்திருக்கிறேன். குறிப்பாக ஒலிம்பிக்ஸ் போட்டிகள் நடந்ததன் பிறகு அது எவ்வளவு முக்கியமான ஒரு இடமாக மாறியுள்ளது என்பதையும் நான் நன்கு உணர்ந்திருக்கின்றேன். எனவே இந்த அபிவிருத்திக்காக நாங்கள் நிறையவே பாடுபடுவோம், நிறையவே அதுக்கு நிதி ஒதுக்குவோம். லண்டன் மேயர் சாதிக்கானுடன் இணைந்து நாங்கள் இதுக்கான முயற்சிகளை வந்து மேற்கொள்ளுவோம். பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்கள் மிகவும் ஒரு பலமான குரலாக இருக்கின்றார், ஒரு ஸ்ட்ராங்கான வாய்ஸாக இருக்கின்றார் தன்னுடைய தொகுதிக்கு. எனவே அந்த கேள்வியை கேட்டதுக்கு அவருக்கு நன்றி. அதே வேளையில வந்து நாங்கள் அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி சர்வதேச முதலீட்டாளர்கள் மாநாடு ஒன்றை நடத்த இருக்கின்றோம். அதில் வந்து சர்வதேச ரீதியாக பல்வேறு விதமான முதலீட்டாளர்களை இங்கே அழைத்து அவர்களை லண்டனிலே முதலீடு செய்வதற்கு நாங்கள் ஊக்குவிக்க இருக்கின்றோம், அவர்களுக்கான வசதிகளை செய்து கொடுக்க இருக்கின்றோம். எனவே அப்படியான முதலீடுகள் வருகின்ற போது இங்கே பெரும் வளர்ச்சி ஏற்படும், நிறைய தொழில் முயற்சிகள் இங்கே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு நீண்ட பதிலை வந்து பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்களுக்கு நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் வழங்கியிருந்தார். அந்த காணொளியை இப்பொழுது பார்ப்போம்.
Umm Kulthum Alam.
Thank you, Mister Speaker, uh, and thank the Chancellor for her further reassurance to businesses this morning. Mister Speaker, London is the top choice in Europe for inward investment and is home to more headquarters than any other European city, including many based in Stratford in my constituency. How will the government support our capital city to continue its success on the global stage and ensure that London can help uh, encourage onward investment and support wider economic growth around the country?
Um, I thank my honourable friend for that question and welcome her to her place. The regeneration of Stratford after the Olympic Games uh, is truly phenomenal, and I know that the honourable uh, lady will be a, a really strong voice for her constituency and help deliver the growth mission, which is the number one priority of this new government. The success of London's economy will be integral to delivering that mission, and we will work with the Mayor of London, Sadiq Khan, as well as our M Ps to deliver to ensure that economic growth benefits uh, people in the capital and across the country, Uh, ensuring that we narrow the gap between rich and poor, but also showcase the huge opportunities that London has on the international uh, stage. And we'll be hosting an international investment summit in London on the fourteenth of October, bringing together some of the biggest global investors in the world to showcase everything that our great country has to offer.
நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்கோ. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கோ. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.